இந்திய கடற்படைக்காக அறுபத்தி மூன்றாயிரம் கோடியில் ரபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய பிரான்சுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. தலைநகர் டெல்லியில் இந்தியா பிரான்ஸ் அதிகாரிகள் முன்னிலையில் ரபேல் போர் விமானங்கள் வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் நிறுவனம் ரபேல் போர் விமானங்களை தயாரித்து வருகிறது. சர்வதேச அளவில் சிறந்த தரமிக்க ரபேல் போர் விமானங்களை வாங்க உலக நாடுகள் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்தியாவும் இந்த விமானங்களை கொள்முதல் செய்து வருகிறது. இந்திய விமானப்படைக்காக முப்பத்தி ஆறு ரபேல் போர் விமானங்கள் ஏற்கனவே வாங்கப்பட்டு உள்ளன. பறக்கும் நிலையில் வாங்கப்பட்ட இந்த விமானங்கள் படையில் சேர்க்கப்பட்டு விட்டன. ஏற்கனவே முப்பத்தி ஆறு ரபேல் போர் விமானங்கள் வாங்கப்பட்டு உள்ள நிலையில் மேலும் இரண்டு ரபேல் விமான தொகுதிகளை வாங்க விமானப்படை ஆலோசனை நடத்தி வந்தது. இதற்கிடையே இந்திய கடற்படைக்கு ரபேல் போர் விமானங்கள் வாங்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி கடற்படை வகையை சேர்ந்த இருபத்தி ஆறு ரபேல் போர் விமானங்கள் வாங்குவதற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ராணுவ அமைச்சகம் முதல்கட்ட அனுமதியை வழங்கியது. பின்னர் இந்த மெகா கொள்முதல் திட்டத்தை ஒன்றிய அரசுக்கு ராணுவ அமைச்சகம் பரிந்துரைத்தது. அதை அரசும் தீவிரமாக பரிசீலித்து வந்தது. தொடர்ந்து பிரான்சில் இருந்து சுமார் அறுபத்தி நான்காயிரம் கோடியில் கடற்படை வகையை சேர்ந்த இருபத்தி ஆறு ரபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்தது. பிரதமர் மோடி தலைமையிலான பாதுகாப்பான கேபினட் கமிட்டி கடந்த ஒன்பதாம் தேதி இந்த ஒப்புதலை வழங்கியது. இந்த புதிய ஒப்பந்தத்துடன் இந்தியாவில் ரபேல் விமானங்களின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக உயரும். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு மத்தியில் இந்தியாவிற்கும் பிரான்சிற்கும் இடையே இன்று டெல்லியில் ரபேல் போர் விமானங்கள் கொள்முதல் தொடர்பான பாதுகாப்பு ஒப்பந்தம் நடைபெற்றது. இரு நாடுகளும் இருபத்தி ஆறு ரபேல் கடற்படை போர் விமானங்களை வாங்குவதற்கு அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் அதிகாரிகள் மற்றும் இந்தியாவுக்கான பிரான்ஸ் தூதர் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.